இந்தியாவில் மாமிச உணவு சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பா பால், தயிர், நெய் எல்லாம் சாப்பிடுவாங்க. ஒருவேளை நீங்க சாப்பிடாததுக்கு, மாமிசத்தை விடுறதுக்கு பின்னாடி இதுதான் காரணம்னா, அதாவது மாடுகளை கொடுமைப்படுத்துறாங்க, மாடுகளை எக்ஸ்ப்ளாய்டேஷன் பண்றாங்க, அதனால நான் மாமிச உணவு சாப்பிடுறது இல்ல அப்படின்னா மாடுகளோட எக்ஸ்ப்ளாய்டேஷன் பால், நெய், Kheer எல்லாத்துலயும் சமமான அளவுல தான் இருக்கு. சொல்ல போனா பால், தயிர், நெய் இதெல்லாம் வேணுங்கிற காரணத்தால தான் மாட்டையை வெட்டுறாங்க. அந்த மாடுங்க இயற்கையான முறையில பிறக்கிறதே கிடையாது, அதை பலவந்தமான முறையில பிறக்க வைக்கிறாங்க. முதல்ல உங்களுக்கு பாலும் நெய்யும் கொடுக்கணும், அப்புறமா அதை வெட்டி அதோட மாமிசத்தை சாப்பிடுவீங்க. இல்லைன்னா அது ஏற்றுமதி செய்யப்படும். நீங்க உண்மையிலேயே மாடு மேல இருக்கிற கருணையின் காரணமா தான் உங்க உணவை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா நீங்க மாமிச உணவை தவிர்த்த மாதிரியே பால் பொருட்களையும் தவிர்த்திருக்கணும். இது பார்க்கறதுக்கே விசித்திரமா இருக்கு. மாமிச உணவை விட்டாச்சு, ஆனா பால் பொருட்களை இன்னும் பிடிச்சு வச்சிருக்கீங்க. நமக்கு ஒன்னும் புரியல. தாவர உணவுன்னு எப்ப சொல்ல முடியும்னா, நான் என்னோட முழு விழிப்புணர்வோடும் சுய அறிவோடும் பகுத்தறிவோடும் புரிதலோடும் தீர்மானம் செஞ்சிருக்கேன். ஆமா, எனக்கு சந்தர்ப்பம் இருக்கு, வாய்ப்பு இருக்கு, ஆனாலும் மறுக்கிறேன். அதாவது உங்ககிட்ட சந்தர்ப்பமும் இருந்து வாய்ப்பும் இருந்து அப்பவும் மறுத்தீங்கன்னா அது பாராட்டப்படக்கூடிய விஷயம்னு ஒத்துக்கிறேன்.